ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு சிவா டெக்ஸ்டைல் தான் வந்திருக்கோம். இன்றைக்கி சாரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா டோலோ சில்க் பார்க்க போகிறோம். டசர் சில்க்லேயே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்டில் நிறைய கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. டோலோ சில்க்லேயும் உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் கலெ கலெக்ஷன் நிறைய இருக்குது. இதோட ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாய்க்கு மேலேயே உங்களுக்கு டோலோ சில்க் கலெக்ஷன் நிறைய இருந்தது. கலர் எல்லாமே நல்லா அவ்வளோ அழகாக யூனிக்காக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ சூப்பராக இருப்பார். நல்லா கிளாத்தெல்லாம் நல்லா சாஃப்டாக கொடுத்துருந்தாங்க. இந்த டார்க் ப்ளூ கலர் சேரீ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபது. ரெட்டு வித் ப்ளூ கலரில் பார்டர் வந்திருக்கு. முந்நூற்றி நாற்பத்தஞ்சு இந்த சேரீயோட ரேட்டு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம தொட்டி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கோம். அதில் இந்த ரெட்டு வித் ப்ளூ கலர் ரொம்ப அழகாக இருப்பாருங்க. ரெட்டு வித்து உங்களுக்கு பெப்சி ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. இது வந்து டார்க் குங்கும ரெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஜந்தா ப்ளூவில் பார்டர் வந்திருக்கு. நல்ல ஒரு டார்க் சிமெண்ட் கலர் சூப்பராக இருப்பாருங்க. முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு தான் இந்த சேரீயோட ரேட்டு. நிறைய கலெக்ஷன் இருக்குது. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்டில் குட்டி ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. பெரிய பெரிய ஃப்ளோரல் டிசைன் இருக்குது. ஒவ்வொரு சேரீயும் நல்லா செக்குடு பேட்டர்லாம் டோலோ சில்க் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த ரெட்டெல்லாம் நல்ல ஒரு டார்க் ரெட்டில் கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குது. பார்டர் எல்லாமே ஜரி பார்டர் தான் இருக்குது. மேலே வந்து கொஞ்சம் குட்டி பார்டராக கொடுத்துருக்காங்க. கீழே கொஞ்சம் லாங் பார்டராக இருக்குது. இந்த க்ரீன் கலர் சேரீயோட ரேட்டெல்லாம் முந்நூற்றி நாற்பத்தஞ்சு தான். இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு இரநூத்தி முப்பது. நான் கூட முந்நூறுரூவாய்க்கு மேலே தான் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் அந்த பிங்க் கலர் டோலோ சில்க் சேரீ ரேட்டு இரநூத்தி முப்பது போட்டிருந்தாங்க. இதில் நல்ல ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்டில் லினன் காட்டன் கொடுத்துருக்காங்க. லினன் காட்டன் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூறுவாய்க்கு மேலேயே கலெக்ஷன் நிறைய இருக்குது. இது வந்து டோலோ சில்க் சேரீ. நல்ல ஒரு பிஸ்தா க்ரீனில் ப்ளூ கலரில் பார்டர் வந்திருக்கு. முந்நூற்றி பத்தொம்போது தான் இந்த சேரீயோட ரேட்டு. இந்த ஒயிட் கலர் பேக்ரவுண்டில் ஃப்ளோரல் டிசைன் நல்லா அழகாக வந்திருக்கு. பிங்க் கலரில் கனகாம்பர கலரில் இந்த பிங்க் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது சேரீ. அதுலேயே நல்ல ஒரு செங்கல் கலர் சூப்பராக இருப்பாருங்க. முந்நூற்றி பத்தொம்போது தான் இந்த சேரீயோட ரேட் எல்லாமே. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு பெரிய பெரிய ஃப்ளோரல் டிசைனில் டிஜிட்டல் பிரிண்ட்டில் வந்திருக்கு.
இந்த பிங்க் வித் க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, நானூற்றி பத்து இந்த சேரீ ரேட்டு. கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா டோலோ சில்க் கலெக்ஷன்லாம் நிறைய இருக்குது. இந்த சேரீ எடுக்கவா அந்த சேரீ எடுக்கவான்னு உங்களுக்கு இந்த டிசைனும் உங்களுக்கு சரி, உங்களுக்கு கலரும் சரி, பார்க்கும்போதே நம்மளுக்கு மனசே இருக்காது. ஒரு சேரீக்கு ரெண்டு மூணு சேரீ எடுத்துகிட்டு வந்துடலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டசர் சில்க் கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. டசர் சில்க்கு சேரீயோட பாட்டத்தில் உங்களுக்கு செக்குடு பட்டனில் வருது. இந்த ரெண்டு சைடுமே பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருந்தாங்க. இந்த க்ரீன் நல்ல ஒரு லெமன் க்ரீன் சூப்பராக இருப்பாருங்க. ராமர் க்ரீனில் பார்டர் வந்திருக்கு. இந்த சேரீ பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சேரீ ரேட்டு நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. இதான் முந்திரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இதான் ப்ளவுஸ் வந்திருக்கு. இந்த ஆரஞ்சு கலரில் பார்டர் வந்துருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த சேரீ ரேட்டு முந்நூற்றி தொண்ணூறு. இந்த டசர் சில்க்லேயே உங்களுக்கு இந்த வெந்தய கலரில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, பார்டர் வந்து நல்ல ஒரு பிங்க்கில் வந்திருக்கு. சூப்பராக இருக்குது இந்த சேரீ. இது வந்து நல்ல ஒரு க்ரீன் அழகாக இருக்குது பாருங்கள். பார்டர் வந்து பர்பிள் கலரில் கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்தி டிசைனு. இது வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் தான் வரும். ப்ளவுஸ்க்கு வந்து இந்த கையில் பார்டர் வர்ற மாதிரி நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. நானூற்றி தொண்ணூத்தொம்பது தான் இந்த சேரீ ரேட்டு. சூப்பராக இருக்கு பாருங்கள் சேரீ. நான் அடுத்தடுத்து சேரீஸ் கலெக்ஷன் நம்ம பொங்கல் வரவுக்கு நிறையா வந்திருக்கு. அடுத்தடுத்து பார்க்கலாம். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.